ஆடு வாங்குறத பற்றி பேசுகிறதுங்களா?
வாங்குறத பத்தி எப்படி வளர்க்கணும் அப்படி.
ஆட்டுக்குட்டி வளர்த்துறதுக்குன்னா பில்லு ஏடு தட்டு தரித்து போடணுங்க.
இருங்க இருங்க.
எல்லாம் குட்டி போட்டால் மூ மூணு நாள் மேய்ச்சவங்கன்னா ஒரு நாலாயிரம் விற்கிறாங்க. அதுக்கு மேலே விற்றதுன்னா ஐயாயிரம். அப்புறம் குட்டி போட்டு நாலு மாதம் மூணு மாதம்தான் ஆடு வயிறாக வருது. நாலு மாதம் மூணு மாதம் ஆகுங்க. அப்புறம் இங்கே எல்லாம் பண்ணையில் வந்து நாங்கள் நடத்துகிறது பூரா தட்டு புல்லு கடலைக்கொடி இதுதான் போடுறோமுங்க. மறுக்க கலப்பு தீவனம் இதெல்லாம் போடுறோம்.
எப்படி குட்டியை வாங்குறது, எந்த மாதிரி குட்டியை வாங்கணும்னு சொல்லுங்க.
நாங்கள் வாங்குறது வந்துங்க இப்போது ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்குறோமுங்க. அதில் அப்புறம் மேலே கீழே இருக்கிறது ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக குட்டி இல்லைங்க. நல்ல குட்டியாக வாங்குறதுனா. அப்புறம் வாங்குறது நம்மளை குட்டி பிடிச்சதுக்குன்னா ஆறாயிரம்னு வாங்குகிறோம், ஏழாயிரம்னு வாங்குறோமுங்க. ரொம்ப கம்மியாக வாங்கினோம்னா குட்டி பெருசாகாது. அதனால வந்துங்க நல்ல தரமான குட்டியாக பொறுக்கணும்னா ஐயாயிரரூவா. அதுக்கு மேலே வாங்கினா வா கொஞ்சம் பெருசாக வாங்கினா ஏழாயிரங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் செயல்பட்டு வர்றோங்க.
குட்டி எப்படி கொம்பு இருக்கணுமா, வெதர் இருக்கணும், எப்படி வெதர் இருக்கணும், எந்த மாதிரி நீட்டு போக்கு இருக்கணும், அந்த மாதிரி சொல்லுங்க.
குட்டி
நீட்டு போக்கு எப்படி இருக்கணும், வெதர் எப்படி இருக்கணும், கொம்பு எப்படி இருக்கணும், அதெல்லாம் சொல்லுங்க.
குட்டி இருக்கிற போது கொம்பு தெரியாதுங்க. அது சில குட்டி வந்து கொம்பு வருமுங்க, சில குட்டி வந்து குட்டி வராது. அது வந்து அவங்க கிடாயி கொம்பு இல்லாத கிடாயி விட்டுருந்தாங்கன்னா நூற்றுக்கு பத்து பர்சன்ட் குட்டி கொம்பு இல்லாதையும் வருமுங்க, கொம்போடும் போடும். ஆனால் கொம்பு இல்லாத இருந்ததுங்கன்னா ஆடு கிடாய்க்கு வந்து நிறையா பேர் வாங்குவாங்க ஆட்டுக்கு வேணும்னு. இது வந்துங்க க கொம்பு இருந்ததுன்னா சாமி அவங்கெல்லாம் சாய்ப்பு ஓட்டமெல்லாம் கிடாய் தரமாக இருக்கணும், ஆடு ஒரே கலராக இருக்கணும், அப்போ தான் அவங்க வாங்குறாங்களுங்க. அப்புறம் கறிக்கு வாங்குறவங்க எந்த மாதிரி இருந்ததுனாலும் வாங்குறாங்க. நாங்கள் வாங்குறது வந்துங்க சில பேர் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இருபது குட்டின்னு கொடுக்குறாங்க கிடாய்க்குன்னு. நாம் வாங்குறது கிடாய்க்குன்னு வாங்குறோமுங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, விதர் இல்லாத குட்டியவே கொடுக்குறாங்க.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது தெரியுமுங்க. அள்ளிக்குட்டி விதரை இப்படி தத்திக்கு பார்த்தோம்னா இத்த சூடு இருக்குமுங்க. அப்போது
ம்.
அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம தான் குட்டி வெதர் இல்லாத குட்டி வந்துங்க சீக்கிரம் கொஞ்சம் பெருசாகாது. அப்புறம் ஒவ்வொரு குட்டிக்கும் உள்ளேயே வெதர் இருக்குமுங்க, அந்த குட்டி பெருசாகுமுங்க. இப்போ காளை வந்து ஒரு ஒரு வெதரும்பாங்க, அது வெதர் வந்து ஒன்று உள்ளேயே இருந்துக்குங்க, வெளியே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறதும் இருக்குதுங்க. நம்மளுக்கு வந்து தம்பிக்கிட்டேயே சொன்னேன், டேய் வெதர் இருக்கிற குட்டி வாங்க, இல்லை அந்த டைமாக குட்டி கிடைக்கல இன்னும் கொஞ்சம் சிறுசாக வாங்கிக்கலாம். நாம் வெதர் இல்லாத வாங்கிட்டு வந்தோங்கன்னா அது விற்கிற போது நாம் கிடாய்க்கு தானே வளர்த்துறோம். அவங்களே சொல்லலாம், இந்த மாதிரி சார் நாங்கள் கறிக்கு விற்கல, கிடாய்க்கு வாங்கி நாங்கள் வளர்ப்புக்கு விற்கிறோம், எங்களுக்கு அந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். காசு பத்து ரூபா எட்டு ரூபா கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லணுங்க. நாம இன்னும் தம்பி கூட்டம் முத முதல்ல தெரியல, நான் முதல்லயே சொன்னேங்க, ஏப்பா வெதர் இல்லாத இருக்குது அப்படி அப்படி பொறுத்துக்கு எடுக்க முடியாது அப்படின்னா நாம் காசு கொடுக்குறோம், ஏனுங்க பொறுக்கி எடுக்க முடியாது? எனக்கு வேண்டாம் ஐயா, பத்து குட்டிங்கிறது இப்போ இருபது குட்டிக்கு பதினெட்டு குட்டி கொடு அப்படின்னு நாம தான் கேட்கணுங்க. அவங்களுக்கு என்ன இந்த வெதர் இல்லை, அங்கெல்லாம் வெதர் இல்லாத குட்டி கம்மி விலைக்கு வாங்கியாருவாங்க. சொல்லியே இது அள்ளி குட்டி இது எடுத்துட்டு வியாபாரி வாங்க மாட்டேன், நான் கறிக்குத்தான் விற்கணும்னே சொல்லுவாங்க. எங்கள் கிட்ட ஆடு வாங்க, நான் நாற்பது ரூபாய் வச்சுட்டு இருக்கிறேங்க ஆடு அப்படிம்பாங்க. எனக்கு வேண்டியது வெதர் வேணும், நான் வளர்ப்புக்கு விற்று காசு பண்ணணும். உங்களுக்கு காசு வேணுமா இன்னும் ரெண்டு ரூபா சேர்த்து வாங்கிங்க, ஆனால் எனக்கு தரமான குட்டி வேணும் வளர்த்துறதுக்கு அப்படின்னு தான் நாம் கேட்கணுங்க.
தரமான குட்டி கொடுத்துருங்கிறீங்க.
நாம் அவங்களுக்கு தெரியல, அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா தம்பி அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னா நாம் காசு கொடுக்குறோம்ப்பா, ஏனுங்க நம்மளுக்கு பிடிச்சாத்தான வாங்குறோம். சரி நம்மளுக்கு காசு நல்ல தரமான குட்டியா கொடு, உனக்கிட்ட அடுத்த தடவையும் வரணும்ப்பா அப்படின்னு நாம் சொல்லலாம்.